இந்த தனுசு ராசி எப்படி இருக்கும் அப்படின்னு போட்டிங்கன்னா சூப்பராக கெட்டி மேளம் கொட்ட ராசி தனுசு ராசி.
கெட்டி மேளம் கொட்டும் ராசி.
ஜெயிக்கிற வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது, எதிர்ப்பும் பிரகாசமாக இருக்குது.
2026 கேட் ஓப்பனில் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தூரம் அள்ளுறீங்களோ
வாகனங்களில் பயணிக்கும் போது கொஞ்சம்
வாகனங்கள் வேணால் பார்த்துங்க.
வாகனங்கள் பயணம். நிலம் வாங்குறது பார்த்து வாங்கணும்.
நிலம் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க.
தேவை.
அது அச்சய ராசியாக இருந்துச்சு, பூராட நட்சத்திரமாக இருந்து ஜாக்பாட்டு தான்.
அவசர முடிவுகள் எடுக்கிறதுனாலேயே திருமணத்தை தடை உருவாக்கி.
அதிகம் படித்தாலும் முன்ன கொடுக்க மாட்டாங்க,
ஆமாம், கம்மியாக இருந்தாலும் பொண்ணு
கம்மியாக படித்தாலும்
படிக்க விட மாட்டாங்க.
கிடைக்காது.
கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய லெவலில் நல்லா ஒரு எதிர்பார்த்ததை விட நல்லா தான் இருக்குது. ஆனாலும் ஒரு சில விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். என்ன வயிறு சம்மந்தப்பட்டது, கடன் சம்மந்தப்பட்டது, நோய் சம்மந்தப்பட்டது. என் தாத்தா யார் தெரியுமா சொல்லி கடைக்க ஒன்றும் நிப்பாட்டி வச்சிருக்கிறாம்பாங்கல்ல.
கௌரவம் கௌரவம்
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
மூல நட்சத்திரம் தனுசு ராசி இப்போ எப்படி இருக்கும் எல்லாருக்கும்? 2026 எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்குது சார்.
சூப்பராக இருக்குது.
80%.
80% இருக்கு.
80% அப்படியே நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
ஆமாம் சார், நல்லா இருக்குது.
ஆனால் இப்போ எதெல்லாம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா, அதுக்கு வாங்க. இப்போ வருமானம் எப்படி இருக்கும் கேட்டால் எப்படி இருக்குங்க?
வருமானம் நல்லா இல்லை சார்.
வருமானம் நல்லா இல்லை.
வருமானம் நல்லா இல்லை.
அப்போ என்ன பண்ணுவீங்க இப்போ?
இருக்கிறத காப்பாற்றிக்கணும்.
ஏன்னா இந்த டைமில் தான் வந்து முக்கியமாக வந்து டிசைட் பண்ணுவாங்க, மூலா நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுதுனாவே வேலையை ரிசைன் பண்ணலாமா அப்படின்னு இந்த டைமில் திங்கிங் வரும்.
வேலை சம்மந்தப்பட்டது, வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இல்லை, அது மட்டும் பார்த்துக்குங்க.
நல்லா இல்லை, அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
சரி, முயற்சி பண்ணலாமா? ஒரு விஷயத்துக்கு அரசியல் நிற்கலாமா? அரசியல் என்ன எப்படி இருக்கும்?
நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம்
சூப்பராக இருக்கு.
அரசியல் நின்னா அரசியல் சாணக்கியன்னு சொல்லுவாங்கல்ல, அது மூல நட்சத்திரம் யாருக்காச்சும் இப்போ ALP கேதச்ச போணுச்சுன்னா ஊரை விற்று போடுவான்னு சொல்லுவாங்க, வேறு விற்று போடலாம்.
நல்லா இருக்கும்.
அது ஏன்னா அது பலமாக இருக்கு.
ரெண்டுமே இருக்குது சார்.
ரொம்ப
அங்கே பிரச்சனை ரெண்டு விதத்துலேயும் இருக்குது. ஜெயிக்கிற வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது, எதிர்ப்பும் பிரகாசமாக இருக்குது.
ஆமாம்மா, அப்புறம் என்ன வேகமாக
சரிக்கு
அது வந்து
இல்லை இல்லை இல்லை
சமமான
சரிக்கு சமமாக இருக்கிற இடமா தான் இருக்குது.
இல்லை வேகமாக ஓடும்போது என்ன என்ன கீழே விழுந்து அடிபடாதான் என்ன?
ஆமாம்மா, ஏன்னா சாதாரண ஆமை கூட போட்டி போடுவோம் முயல.
அடிபடாதான். வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயம், போட்டித் தேர்வு நல்லா இருக்குது, முயற்சிகள் நல்லா இருக்குது, அரசியல் நல்லா இருக்குது, வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் சம்மந்தப்பட்ட விஷயம், காதல் சம்மந்தப்பட்ட விஷயம், கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்குது, எதிர்பாராத கல்யாணம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம்.
வருமானத்தை மட்டும் தொலைக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம்மா, வருமானத்தை மட்டும் செலவு பண்ணால் வச்சுருந்தாலே போதும், அது மட்டும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
அப்பா சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது, லாபம் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. மூல நட்சத்திரம் இந்த 2006 உண்மையிலே வந்து வெற்றி பெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு 80% நல்லா இருக்குது.
80% நல்லா இருக்கக்கூடிய.
பார்த்துங்க, 80% நல்லா இருக்குது, பயன்படுத்திங்க. 2026 கேட் ஓப்பனில் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தூரம் அள்ளுறீங்களோ, எப்படி ஒரு ரூபில் விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அள்ளிங்கிற மாதிரி உங்களுக்கு 80% உங்களுக்கு எல்லா கேட்டும் திறந்து வச்சிருக்கு, நீங்கள் எவ்வளோ வேணால் அள்ளிங்க அப்படிங்கிறதான் 2026 மூல நட்சத்திரம். கேதசை நடக்கிறவங்களுக்கு பொதுவாகவே இந்த வருஷம் நல்லா தான் இருக்குது. வருமானம் சம்மந்தப்பட்டது எல்லாமே, வருமானத்தை மட்டும் கவனமாக வச்சுங்க, வேலையை மட்டும் கவனமாக வச்சுங்க.
வாகனங்களில் பயணிக்கும் போது கொஞ்சம் கவனம்.
வாகனங்கள் வேணால் பார்த்துங்க.
வாகனங்கள் பயணம். நிலம் வாங்குறது பார்த்து வாங்கணும்.
நிலம் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க.
தேவை.
அது.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பர்சன்டேஜ் எல்லாமே நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கோம். நிறைய பேருக்கு உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கே இது 100% பொருந்தும்.
இன்னமும் துல்லிதமாக வேணும் அப்படிங்கிறப்போ உங்களுடைய அட்சய நட்சத்திரம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அட்சய ராசிக்கான ஒரு பலன்களையும் இதை எடுத்துக்கோங்க. இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேருக்கும் புதுசாக இருக்கும். கேள்விப்படாதவங்களுக்கு இது ஒரு புதுசாக கூட இருக்கும். இது வந்து ALP அட்சய லக்கண பத்ததி, கூகுள் பிளே ஸ்டோரில் அட்சய லக்கண பத்ததின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த astrology ஆப் அப்படிங்கிறது காமிக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை நீங்கள் கொடுத்துட்டு அதை நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் சார்ட்டு ஓப்பன் ஆகிடும். உங்களுடைய ஜாதக கட்டம் தெரியும். அந்த கட்டத்துக்கு கீழே அப்படியே அந்த கட்டத்தை மேலே இழுத்து விட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ALP, ARP, AB லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் லைனாக காமிக்கும். அதில் ARP அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய இப்போதைய அட்சய நட்சத்திரம். அந்த ஏஆர்பிக்கு நேராக ஒரு நட்சத்திரம் கொடுத்துருப்பாங்க. அந்த நட்சத்திரம் என்ன, அது எத்தனாவது பாதம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா புனர்பூச நட்சத்திரம்னா உதாரணத்துக்கு அது 2 ராசி கட்டங்களில் கூட வரும். mithunarasi க்கு 1, 2, 3ஆம் பாதம், 4வது பாதம் கடகராசிக்கு வரும். அப்போ methunarasi க்கு ஒரு பர்சன்டேஜ் இங்கே காமிச்சிருப்போம், கடகராசிக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். அதனால் அந்த வித்தியாசத்தை நீங்கள் பிரித்து பார்க்க கற்றுக்கணும். நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே அட்சய ராசி தசா புத்தி அடிப்படையினால பலன். இப்போ தசா உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அந்த தசைக்குரிய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் இங்கே ஏஆர்பிக்கு நேரம் என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்குடைய தசை தான் இப்போ உங்களுக்கு நடப்பில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களால் சுலபமாக புரிஞ்சுக்க முடியும்.
சரி, இப்போ பூராட நட்சத்திரம் சுக்கிரதசை நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? பா,
நல்லா இருக்குது சார்.
நல்லா இருக்கு சார்.
நம்ம 80% இருக்கா?
80% இருக்குது. ம்.
அப்புறம் என்ன, இப்போ யாராச்சும் சுக்கிரதசை நடக்கு பூராட நட்சத்திரம் இருக்கான்னு பார்த்துங்க. அச்சய ராசியாக இருந்துச்சு பூராட நட்சத்திரமாக இருந்து ஜாக்பாட் தான். 2026-ல என்ன வேணாலும் முடியும். சும்மா என்ன எல்லாமே பண்ண முடியுமோ பண்ண முடியும். சரி, இவருக்கு வருமானம் எப்படி இருக்கும்?
வருமானம்
வருமானம் வரும்,
வருமானம் சம்மந்தப்பட்ட
வரும்
ஆனால் இவங்க தான் தக்க
விஷயம்
செலவு, நிறைய செலவு, ஆடம்பர செலவு, அந்த
வச்சுக்கணும்.
செலவு ஜாஸ்தி.
செலவு இந்த செலவு. கையில் ஒரு 10 லட்சம் இல்லை 1 லட்சம் இல்லை 1 கோடி கொடுத்தா கூட செலவு பண்ணுற ஆள் இந்த ஆள். 10,000
குடும்பத்திற்காக நிறைய செலவு பண்ணுவாங்க,
குடும்பம், உறவுகளுக்காக, குடும்பத்துக்காக,
பண்ணுவாருன்னு கூட சொல்லலாம் சார்.
படிப்புக்காக செலவு பண்ணுவாங்க.
படிப்புக்காக, உறவுகளுக்காக, கணவன் மனைவிக்காக, கணவன் இதோட தாண்டி செலவு பண்ணும்.
படிப்புக்காக செலவு.
கணவன் அதை இவரும் அதை தாண்டணும்னு செலவு பண்ணணும், அது அதுக்கு மேலே செலவு பண்ணணும். முயற்சிகள் எப்படி தயாராகிட்டு இருக்கும்.
தைராய்டு கொஞ்சம் கவனிக்கணும் சார்.
சரி, அடுத்தது முயற்சிகள் எப்படி இருக்கும்? முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லாயிருக்கும்.
முயற்சி நல்லா இருக்கும் சார்.
முயற்சி
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். வீடு வண்டி வாங்கணும், வாங்கலாமா? வாங்க முடியும், வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
வாங்க முடியும்.
கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், ஆனாலும்
தனி வீடு
ஆனால் வாங்கலாம்
வாங்கலாம்.
வாங்கலாம். வீடு
வாங்கலாம்,
வாங்கலாம்.
வண்டி வாங்கின அமைப்பு இருக்குது, சொத்து இருக்குது, வண்டி இருக்குது, வாகனம் இருக்குது. பெரிய வீடாக வாங்கலாம், பெரிய வாகனமாக இருக்கலாம். வண்டி மாத்திரை மாற்றலாம். புது வண்டியாக மாற்ற தயவு செய்து பூராட நட்சத்திரம் போகிறவங்க பழைய வண்டி வாங்காதீங்க, புது வண்டியாக வாங்குங்க. அதை பற்றி கடனை பற்றி யோசிக்காதீங்க. கடன் உங்களுக்கு இருக்க தான் செய்யும். எப்போ இருந்தாலும் பூராட நட்சத்திரம் கடன் இருக்க தான் செய்ய போகுது.
தலைக்கு மேலே கடன் இருக்கும்னு சொல்லலாம்.
தலைக்கு மேலே கடன் பூராட நட்சத்திரம். காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லாயிருக்கும்,
நல்லா இருக்கும்,
நல்லாயிருக்கும்.
இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள்
நல்ல
வாய்ப்பு நல்லா இருக்குது.
வாய்ப்பு
ரொம்ப நல்லா இருக்கும்.
வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் திருமண முறிவுகள் இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரதசை நடந்துச்சுன்னா ரெண்டாம் தர திருமண அமைப்பு உண்டானா உண்டு.
திருமணத்தை நடத்தி வைக்கும்.
சார் இல்லை சார் எனக்கு இது மாரி ஜாதகருக்கு முதல் தரமாக இருக்கும், அந்த பெண்ணுக்கு ரெண்டாம் தரமாக வந்துச்சுன்னா ரெண்டாம் தரமாக திருமணத்தை பண்ணி
ஒரு 30 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா இரண்டாவது தரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்.
வாய்ப்பு இருக்குது. திருமண விஷயங்களுக்கு நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, பொருத்தமே பார்க்காத. 2026 கல்யாணம் அப்படின்னு போட்டிங்கன்னா சூப்பர்.
கெட்டி மேளம் கொட்டும் ராசி.
கெட்டி மேளம் கொட்டு ராசி தனுசு ராசி.
எல்லாமே நல்லா இருக்குது. பட் மனக்குழப்பம் மட்டும் இல்லாமல் தெளிவாக இருந்தீங்கன்னாவே வந்து நல்லா இருக்கும்னு சொல்லலாம்.
மனசு குழப்பங்கிறது மனைவியால் கணவனால் வரக்கூடிய ஒரு அமைப்பு 2026க்கு.
இந்த தனுசு ராசிக்கு இருக்கான்னு ஆப்போசிட்டில் உள்ளவங்களால பிரச்சனை இருக்கான்னு இருக்குது. வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? வேலை சம்மந்தம்
வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களே வந்து கொஞ்சம் கவனமாக கையாளணும்.
இவங்கெல்லாம் கவனமாக கையாளணும்.
டென்ஷன் ஏற்றிக்க கூடாது, ரிலாக்ஸ்டாக ஒர்க் பண்ணணும்.
இவங்களே தீவாங்க, ரொம்ப போட்டு பழத்தி பண்ணுறது.
நானும் முன்னாடி நின்று பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க.
என்ன நான் இல்லைன்னா கம்பெனி ஓடாதுன்னு நினைக்கக்கூடாது.
அது என்னது அது? நேற்று நைட்டு அப்படி தான் நம்ம கமல் நேற்று 10 மணி வரையும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. சார் நாளைக்கு அது எப்படி சார் பண்ணலாம் சார், இப்படி சார், நாங்கள் நம்மளும் விடலை அவரும் விடலை. சரி இந்த அளவு நைட்டு 6 மணிக்கெல்லாம் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கமல் படுத்துருவாருன்னு விட மாட்டேங்கிறாரு. எப்படியும் நைட்டு 9:45 மணி நான் பேசுகிறேன், சாந்தியை பேசுறது, சத்யா பேசுகிறாங்க. ஸ்க்ரீனில் இதை காமிச்சிட்டா மக்களுக்கு இது புரியுமா, இதை கொண்டு போயிடலாமா, இது எப்படி போகலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. நைட்டு 9:45 மணி வரையும் அதை வந்து பேசிக்கிட்டே இருந்தார். காலையிலையும் 6 மணிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும்.
உடனே டெடிக்கேஷனாக இப்படி ஒர்க் பண்ணும்போது அது கொஞ்சம் ப்ரெஷரை நம்மளே வாங்கிக்கிற மாதிரி தான்.
வேலைப்பளு அதிகம் தானே இது. நம்ம 6 மணிக்கு வேலையை பார்க்கலாம், 7 மணிக்கு வேலையை பார்க்கலாம். நைட்டு 10 மணிக்கு என்ன வேலை பார்க்கணும், கொஞ்சம் வேலையை வந்து முன்னாடி இருந்து செய்கிறாங்க, அழுத்தம் கூட தான் இருக்கும். அதோட்டு இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரம் உண்மையிலே ஜெயிக்கக்கூடியது தான். நல்லது நிறையா இருக்குது, நிறைய நல்லதுக்கு பயன்படுத்திங்க 2026. உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த தனுசு ராசி எப்படி இருக்கும்?
எதிர்பார்த்த மாதிரி இல்லை சார்.
சுய ஆய்வு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதுதான் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
என்ன மேலே வாங்கியிருக்கு, நான் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி. இந்த கல்யாணம் பண்ணும்போது எங்கள் அப்பா யார் தெரியுமா, எங்கள் அம்மா யார் தெரியுமா, என் தாத்தா யார் தெரியுமா சொல்லி கடைசியாக ஒன்று நிப்பாட்டி வச்சிருக்கிறாம்பாங்கல்ல.
கௌரவம் கௌரவம்.
ஏய் எப்பட்றா அதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் இவங்களுக்கு. இதே இந்த ஜோதிடம் என்ன மனிதனோட வாழ்க்கை அப்படியே ஒப்பீடு பண்ணீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ திருமணத்தை பற்றி நான் ஒன்று விஷயம் பேசுகிறேன். சூரியன் நல்லா இருந்துச்சுன்னா இந்த அப்பா என்ன பண்ணுவார் தெரியுமில்ல, எப்படி திருமண வாழ்க்கையில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்? ஒரு நிமிஷத்தில் சொல்ல முடியுமா? சூரியன் பலமாக இருந்துச்சுன்னா
அப்பா தான் முன்னாடி நின்று பண்ணணும்னு ஆசைப்படுவார். ஆனால் அங்கே அந்த மாதிரி இருக்காது.
இங்கே கௌரவங்கிற ஒரு விஷயம், கௌரவத்திற்காக.
கௌரவத்திற்காக எனக்கு ஈக்குவலாக இருக்கணும், ஸ்டேட்டஸில் என்னுடைய ஸ்டேட்டஸில் வரணும்.
சரி, சந்திரன் பலமாக இருந்துச்சுன்னா என்ன இருக்கும் அந்த வீட்டில்? எப்படி வந்து குழப்பம் இருக்கும், என்ன பண்ணுவாங்க?
அம்மா முடிவு எடுப்பாங்க.
அம்மா முடிவு எடுப்பாங்க. அம்மா முடிவை விட வேறு ஏதாச்சும் குழப்பங்கள் ஏதாவது மனநிலையில் இது அப்படியா இல்லை,
மனநிலையில் நான் ஆசைப்பட்ட மாதிரி இல்லை, இந்த மாதிரி இல்லை,
எதிர்பார்த்த மாதிரி
எதிர்பார்த்த
பிடித்த மாதிரி இல்லைன்னு சொல்லுவாங்க.
மாதிரி இல்லை.
இல்லை இதை விட பெட்டராக இருந்தால் பரவாயில்ல.
பிடித்த மாதிரி இல்லை. சூப்பர். சரி, செவ்வாய் நல்லா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? செவ்வாய் பலம் ரொம்ப பலமாயிட்டு இப்போ என்ன பண்ணுவீங்க?
சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை எதிர்பார்ப்பாங்க.
எங்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது தெரியுமா, நாங்கள் யார்
எவ்வளோ இடம் இருக்குது தெரியுமா,
எவ்வளோ இடம்
தெரியுமா, நாங்கள் பண்ண மிராசுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான்.
எத்தனை ஏக்கர் வச்சிருக்கோம் தெரியுமா?
எந்த காலத்தில் பண்ண மிராசு, இப்போ சொத்து இருக்க வீட்டில் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த பொண்ணு எப்போ கஷ்டப்படுவான்ட்டு அந்த காலத்தில் எப்படின்னா வைக்க போகிற வச்சு பொண்ணு கொடுத்தாங்க எங்கள் ஊரில் எல்லாம். இப்போ வைக்க போகிறது இருந்துச்சுன்னா பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எங்கள் பொண்ணு டீ கொடுக்க வச்சுருவா, காப்பி வச்சுருவா, என்னது ஆளுகளை சமைச்சு போட்டே பாதி நேரம் வீணாக போயிடும்னு சொல்லி பொண்ணே கொடுக்க மாட்டாங்க.
யாரு
அவசர முடிவுகள் எடுக்கிறதுனாலேயே திருமணத்தை தடை உருவாக்கி
அவசர முடிவுகள் ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். அதை
பட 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 படன்னு உடனே நடக்கணும், உடனே நடக்கணும்.
இதே மாதிரி அக்கா இல்லை தம்பி இருக்கக்கூடியதாலையும், எப்படி அக்கா இருக்கிறதாலையும் தம்பி இருக்கிறதாலையும் தம்பி தங்கச்சி இருக்கிறதாலையும்
இல்லை இல்லை பசங்க வேணும்னு நிற்கிறாங்க. ஆண் வாரிசு இருக்கிற இடத்துல தான் நாங்கள் பொண்ணு எடுப்போம்.
ஆண் வாரிசு இருக்கிற இடம் ஒன்று. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து தான் தம்பி கல்யாணம் பண்ணணும், தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்து தான் தம்பி கல்யாணம் பண்ணணும்.
தம்பிகள்
அவங்க பொறுப்புகளை ஏத்துக்க தயாரா இல்லை சார்.
பொறுப்புகள் வந்து இந்த செவ்வாய் வந்து ஒரு, ஏன்னா இது உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நாளைக்கு மாற்றிக்கலாம். செவ்வாய் தோஷங்கிறது நீ பேசுகிறதாலேயோ கோவப்படுறதாலேயோ திருமண தடை கிடையாது. உங்கள் வீட்டில் அக்கா தங்கச்சி இருந்தாலும் அது ஒரு திருமண தடை, வந்து திருமணம் தாமதமாகுமே தவிர வேறு ஒன்றும். இதான் செவ்வாய் தோஷம். இது பொறுப்புன்னு எடுத்துக்கிட்டு இல்லை, அது அங்கே தாமதமாக்குது. சுக்கிரன் தான் என்ன பண்ணுவோம், இந்த பொண்ணு அழகாக
அழகா இருக்கணும்.
அழகா இருக்கும் பார்த்து ஆடம்பரம்
பொண்ணு அழகாக இருந்துச்சுன்னா, சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் அந்த ஜாதகத்தில், அது அழகாக இருக்க பொண்ணையும் பையனையும் விரும்பும்.
வசதி இருக்கா?
அதை விட்டு கடைசி வரைக்கும் அதுமாரி அமைப்பு கல்யாணமே நீண்ட காலம் வந்துடும். இப்போ சனியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவார்? ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து கூட இருக்கும்.
அவங்க கூடுதல்
அப்போ அப்படி இருக்கணும் இப்படி பணம் தொழில்
எத்தனை தொழிற்சாலை இருக்கும், எத்தனை ஃபேக்டரி இருக்கும், சொந்த தொழில் எவ்வளோ வச்சிருப்பாங்க
தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்
இருக்கும்.
அப்படிங்கிற மாதிரி.
வீட்டில் வேலைக்காரங்க இருக்காங்களா?
ஃபோக்கஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
அதேமாரி இது குரு சம்மந்தப்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், பணம் வசதி வாய்ப்பு
பணம்
பண வசதி,
இருக்கா, பொண்ணு வீட்டில் வசதி இருக்கா, பையன் வீட்டில் வசதி
வசதி, நகை
பேலன்ஸ், பேங்க்
இருக்கா,
நகை,
பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும்?
பேலன்ஸு, நகை போடுவாங்க.
நகை எவ்வளோ போடுவாங்க, எவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி
புதன் படிப்பு.
புதன்
படிப்பு ரொம்ப முக்கியம்.
படிப்பு படிப்பு ஜாஸ்தியாக பொண்ணு படிச்சிருக்கு அதனாலேயே வேண்டாம்பாங்க.
நான் 2 டிகிரி எடுத்திருக்கேன்.
வேண்டாம்பாங்க, பொண்ணே படிக்கலை வேண்டாம் வேண்டாம்பாங்க.
பொண்ணு படிக்கல, ஆமாம் வேண்டாம்பாங்க.
இங்கிட்டும் மத்தளத்து ரெண்டு பக்கமும் அதிகம் படித்தாலும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க,
அதிகமா படிச்சிருச்சு. ஆமா, கம்மியா இருந்தாலும் பொண்ணு
கம்மியாக படித்தாலும் கொடுக்க
படிக்க விட
கிடைக்காது.
மாட்டாங்க.
மாட்டாங்க.
பையனுக்கு தேத்தாப்புல பொண்ணு வேணும்பாங்க.
இது இந்த கிரகங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் இப்படி தான் முடிவெடுக்க வைக்கும். இப்படியெல்லாம் நீ தாக்கங்கள் இப்படி தான் இருக்கும்.
தாக்கங்கள்.
அதட்டு இந்த பெற்றோர்கள் வந்து இதை பார்த்துட்டு தான் முடிவெடுக்கணும். நீ முடிவெடுக்கலை, உன் பொண்ணுக்கு உன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு உன் தலையெழுத்து அங்கே ஜாதகத்தில் இருக்குது. நீ ஏன்னா இப்படி தான் முடிவெடுக்கிறா, பார்த்துட்டு முடிவெடு. உனக்கு பையன் அழகாக இருக்கணும், பையன் நான் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் ஆக்சிடென்ட் ஆகிடுது, முகமே லைட்டாக ஏதாவது ஒரு விஷயத்தை ஆகிடுது. அப்போ அந்த அழகு எங்கே பண்ணும்போது எனக்கு புரியவே இல்லை, ஆச்சரியமாக இருக்கும். பையன் நல்ல வேலையில் இருக்காங்க, பையன் கல்யாணம் பண்ணி 6 மாதத்தில் வேலை இல்லாமல் போடுது, இப்போ நீ என்ன பண்ணுவீங்க? பையன் சூப்பர் பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிற ஒரு 6 வருஷத்தில் ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷத்தில் பிஸ்னஸ் வீக் ஆகி மொத்தமாக காலி ஆகிடுது, லாஸ் ஆகிடுது. இப்போ என்ன பண்ணுவீங்க? ஐயோ நீ முடிவே பண்ணாதப்பா, அங்கே அப்படி உன் ஜாதகத்தில் இப்படி தான் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணை பார்த்து கருப்புன்னா கருப்பை சேர்த்துக்க, குண்டுனா குண்டை சேர்த்துக்க, நல்லா ஒல்லினா ஒல்லியாக சேர்த்து, இப்படி தானே அமைப்பு இருக்கணும். பையன் சக்கச்சவன் இருக்கான், பொண்ணு சக்கச்சவன், 7 அடி உயரத்து 6 அடி உயரத்துக்கு வரணும், எப்படி வரும்? நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
வேலைக்கு போற பொண்ணு தான் வேணும்.
பொண்ணு பையன் ஹைட்டாக இருந்தால் பொண்ணு கட்டையாக இருந்துச்சு, உடனே சேர்த்துட்டா ஓடும் வண்டி, ஒன்று முன்ன ஒன்று பின்ன இழுத்துட்டு ஓடும். நல்ல வசதியான வீடு ஒன்று, வசதி கம்மியான வீடு நல்லா இருக்கும், வசதி நல்லா ஒன்று ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் நல்லா இழுத்துட்டு போகும்.
ம்,
ரெண்டும் ப்ளஸ்ஸாக இருந்தால் எப்படி ஓடும்? ரெண்டு காந்தம் ஒரே துருவமாக இருந்தால் ஒட்டுமா? அது எது இருக்கும்.
எதிர்க்கும்
எங்கள் அம்மா அடுப்படி பக்கமே போகாது. எப்படி பொண்ணு சொல்லுவேன், நாங்கள் அடுப்படி பக்கம் போனதே இல்லைங்க, பொண்ணெல்லாம் அடுப்படி பக்கம் போகுது. அது பையனா அப்படி வளர்ந்து பையன் பொண்ணு இப்படி வளர்ந்துருந்தா அப்புறம் குடும்பத்தை யார் நிர்வாகம் பண்ணுறது?
இல்லை. இனிமே பசங்களை தான் எல்லாம் சமையல் கற்றுக் கொடுக்க வைக்கணும்.
இப்போ 2026-ல பலனில் இதையும் சேர்த்துடாங்கப்பா பேசாமல். தயவு செய்து நான் எப்பயும் சொல்கிறேன், எப்போ வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் நீ சரிசமமாக இது உனக்கு இது எனக்குன்னு எப்போ பிரித்தாங்களோ அப்போயே பிரச்சனை தான். ஒரு நாள் நீ வீட்டிலேயே நான் சமைக்கிறத நான் ரெடியாக இருக்கிறேன்னா நீ தான் பார்க்கணுன்னு இங்கே பெண்ணையும் கட்டாயப்படுத்தக்கூடாது ஆணையும் கட்டாயப்படுத்தக்கூடாதுங்கிறது என்னுடைய கான்செப்ட். நான் ஜோதிடம் இல்லாமல் சொன்னான்னு அப்படி தான் சொல்லுவேன். நீ இல்லை இல்லை நீங்கள் சாந்தமாக நீ இதெல்லாம் நீ பார்க்கணும் நான் இதெல்லாம் பார்ப்பேன்னு பார்த்தேன்னா குடும்பமே கிடையாது, அது வேலை. அது நீ ஆஃபீஸில் போய் ஆஃபீஸில் தானே செய்கிற, உங்கள் வேலைன்னு பிரித்து வச்சிருக்கு, அவர் வேலைன்னு பிரித்து வச்சிருக்கு, இவர் வேலைன்னு பிரித்து வச்சிருக்கு. ஒரு நாள் மனைவி இல்லை, ஒரு வீட்டை சுத்தம் பண்ணணும், வீட்டை பார்த்துக்கணும், வீட்டில் சமைக்கணும், வீட்டில் தண்ணி தூக்கணும், அந்த வேலை என்னோட. இல்லை இல்லை நீ தண்ணி தூக்க வேண்டியாலும் உமா வீட்டு வேலைன்னு இது என்ன நீ இங்கே அடம் பிடிக்கிறதால தான் திருமண பிரச்சனை வருதுங்கிறதான் கான்செப்ட்டு. பிரிக்காதீங்க வேலையை ஃபஸ்ட்டு. ரெண்டு பேரும் அந்த சூழ்நிலையில் என்ன இருக்குது அப்படியே கொண்டு போங்க, அழகாக கொண்டு போகலாம். ஆனால் இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் சமைக்கிறதுனா பாத்திரம் நல்லது நீ அப்படிங்கிற எப்படி இவர் நீ அப்படின்னு சொல்லி போகணும். அப்புறம் எப்படி இருக்கும்?
ஆண் பாவம்னு ஒரு படம் சார், அதுல எந்த வேலையும் பார்க்காது, இனிமே அந்த வேலையெல்லாம் இதுவரையும் நீ பார்க்கவே இல்லையேம்மா.
அப்படியா? பார்த்தது வச்சு அப்படியா?
அந்த மாதிரி
அப்போ நீங்கள் படம் பார்த்துருக்கீங்க. சரி, ரைட்.
ஆண் பாவம்னு வந்ததுனால பார்த்தேன்.
அதானே, அதை நீங்கள் பார்க்கவே வேண்டிய எல்லாரும் தெரியுது எங்களுக்கு எல்லாருக்கும். நாங்கள் தான் கஷ்டப்படுறோம்ல. முன்னாடியெல்லாம் எப்படி தான் பெண்களுக்கு போராடுனாங்க. அப்போ அடுத்து வந்து பெண்கள் தான் முன்னாடி வரணும்னாங்க. இப்போ ஆண்களுக்கு ஒரு வாரியம் வைக்கணும். ஆண்களுக்கு நான் 2026-ல ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.
சம உரிமை கேட்க வேண்டிய இடத்துல வந்துடுச்சு.
சமூகருக்கு கேட்க வேண்டிய இடத்துல நம்ம வந்துட்டோம். இப்போ ஆண்களுக்கும் தனி வாரியம் இல்லை தெரியுமா என்ன? 2026-ல இந்த உத்திராட நட்சத்திரம் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய லெவலில் நல்லா ஒரு எதிர்பார்த்ததை விட நல்லா தான் இருக்குது. ஆனாலும் ஒரு சில விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். என்ன வயிறு சம்மந்தப்பட்டது, கடன் சம்மந்தப்பட்டது, நோய் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி இடம் வண்டி வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் போராட்டமாக இருக்கும், ஜெயிக்கணும். சரி.